This video is sponsored by BuyMote. BuyMote அப்படின்னா என்னதுன்னா, ஒரு ஆன்லைன் கிராசரி ப்ராடக்ட் விற்கிற ஒரு ஆப்பு. இதை யூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸை ரொம்ப சேவிங்ஸோட, ரொம்ப ஆஃபர்ஸோட நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். BuyMote ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் இதில் தான் ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். நீங்களும் இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸு, கிட்ஸ் அசசரிஸ் எல்லா ப்ராடக்ட்ஸும் இதில் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். BuyMote. This video is sponsored by BuyMote. BuyMote அப்படின்னா என்னதுன்னா, ஒரு ஆன்லைன் கிராசரி ப்ராடக்ட் விற்கிற ஒரு ஆப்பு. இதை யூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸை ரொம்ப சேவிங்ஸோட, ரொம்ப ஆஃபர்ஸோட நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். BuyMote ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் இதில் தான் ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். நீங்களும் இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸு, கிட்ஸ் அசசரிஸ் எல்லா ப்ராடக்ட்ஸும் இதில் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். BuyMote.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா velankanni வீடியோவோட பார்ட் டூ பார்க்க போகிறோம். ஒரு லாங் பாத்துக்கு அப்புறம் நல்லா வந்து சரவணபவனில் சாப்பிட்டோம். தனு ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. அங்கே போகிற வழியில் நடக்கவே முடியல, வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால தனு சோர்வாக உட்காந்துருச்சு. அதனால் சரி வா தனு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி ஒரு வழியாக கிளம்பிட்டாங்க. பாருங்கள், இங்கேருந்து இந்த லாங் வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த சர்ச்சோட ஃப்ரண்ட் வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. தனு என்ஜாய் பண்ணி நடந்து போய்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வியூ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. தனு வந்து அந்த வியூவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த பில்டிங், ஹோல் பில்டிங் எல்லாமே பியூர் ஒயிட் அந்த கலர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்க. தனு போய் ஒரு கேண்டில் வாங்க சொன்னோம். அது எல்லாமே இந்த தடவை தனு தான் பண்ணாங்க. ஆக்சுவலாக கேண்டில் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக போனாங்க உள்ளே. இன்ஃப்ரண்ட்டு அந்த ஃப்ரண்ட்டு கேட்டுக்கிட்ட வந்து அந்த மேரி மாதா ஒரு ஃப்ரேம் வச்சுருந்தாங்க. அங்கே தான் எல்லாருமே வழிபாடு நடத்திட்டு இருந்தாங்க. அங்கே போய் வேகமாக தனு இந்த மெழுகுவர்த்தி ஏற்றுற இடத்த ரொம்ப தீ தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க. எல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரப்போ அங்கே லெஃப்ட்டு சைடில் வந்து ஃபுல்லாமே வந்து பேர்ட்ஸு, ரேபிட்ஸு, இந்த எலி, இந்த பாருங்களேன் தனு ரொம்ப பார்த்துட்ருக்கு. முயல், முயல் குட்டி எல்லாமே அழகாக இருந்துச்சு. ரொம்ப பார்த்து தனு ரசிச்சுக்கிட்டே வந்துச்சு.
அந்த கலர் ஃபிஷ்ஷஸ்லாம் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா பாருங்கள். அந்த சர்ச்சோட லெஃப்ட் சைடில் நம்ம பழைய வேளாங்கண்ணி போகிற வழியில் இதெல்லாமே இருக்குது. இந்த பாருங்கள், ஃபுல்லாமே வந்து ஸ்குரில்ஸு. இந்த இது பாருங்கள், எலிகள் சூப்பராக கலர் கலர் எலியாக இருந்துச்சு எல்லாமே. ஒரு வழியாக பழைய வேளாங்கண்ணி ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் நிறைய பேர் அவங்க அந்த முட்டிக்கால் போட்டு நடந்த அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட்டு இருந்தாங்க, பண்ணிகிட்டு இருந்தாங்க. தனு அங்கே நின்று உள்ளே போகல, ஆக்சுவலாக டைம் ஆயிடுச்சு. இங்கே நின்று அந்த லாங் ஷாட்டில் அந்த பழைய வேளாங்கண்ணியோட பில்டிங் தெரிஞ்சுச்சு. தனு அப்படியே நடந்து வர்றப்ப அங்கே ஒரு அந்த நியூ இயர் செலப்ரேஷனுக்காண்டி ஒரு இது வச்சுருந்தாங்க. அந்த மேரி மாதா, இயேசு, அந்த கிறிஸ்மஸ் செலப்ரேஷனுக்காண்டி ஒன்று வச்சுருந்தாங்க. அதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு தனு கிளம்பியாச்சு. ஒரு வழியாக நாகப்பட்டினம் வந்துட்டோம் நம்ம. தனு சொல்லிகிட்டு இருக்காங்க, நாகப்பட்டினம் நாங்கள் ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி. நாங்கள் காலையில் போன அதே ட்ரெயின்லேயே அந்த எர்ணாகுளம் ட்ரெயின் வந்துச்சு. ஒரு வழியாக சீட்டு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, சீட்டு கிடச்சிருச்சு. தனுக்கு ட்ரெயினில் ஒரு புது ஃப்ரெண்டு கிடச்சாங்க. அவங்களோட ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டுக்கு அப்புறம் திருச்சிராப்பள்ளி ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து நம்ம மதுரைக்கு தனியாக பஸ் பிடிச்சி போயிடலான்ற அந்த முடிவுக்கு வந்துட்டு இருந்தோம். தனு போகிற வழியிலே அப்பா எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இருக்க சங்கீதாஸில் வந்து நைட் டிஃபன் பண்ணலான்னு போய் உக்காந்துருக்கோம். அங்கே கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்தனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. தனு எப்பயுமே விரும்பி இட்லியும் தோசையும் தான் சாப்பிடுவாங்க. அதை வாங்கி ஒரு ரெண்டு இட்லி கொடுத்தோம், நல்லா சாப்பிட்டாங்க. அந்த ஹோல் டேவுமே ரொம்ப என்ஜாயபிளாக போச்சு. தனு ரொம்ப அழகாக அதை என்ஜாய் பண்ணாங்க. அந்த ஹோட்டல் ஃபுல்லாக க்ரௌடாக இருந்துச்சு. தனு அதை முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஜூஸ் வேணுங்கப்பா அப்படின்னு கேட்டாங்க. சரின்ட்டு ஒரு ஜூஸும் ஒன்று வாங்கி கொடுத்தோம். ரொம்ப சூப்பராக போச்சு இந்த velankanni trip. Thank you.